ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. அதுக்கு ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தேன். ஷூ வந்து டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், பத்தாயிரத்தி ஐநூறுரூவா. மேஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி, அறுநூற்றி ஐம்பது ரூபா. நான் மிச்சமே அளிக்கிறது உடுப்புக்கு தான். ஏன்னா நான் தலைவரோட கொள்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அவர் தான் என் தலைவர், பொன்னமிச்சம்மன் புரட்சி தலைவர், நாடோடி மன்னன் எங்கள் அண்ணன். நாளை நமது நாடு நமது வாழ்ந்த முன்மனிதன் சார். இந்த போன மாதம் அவரோட பிறந்த நாள் பதினேழாம் தேதி. நாங்கள் தலைமை தலைமையாக செய்கிறது அவரோட பதினேழாம் தேதி ஃபங்க்ஷனை. அவர் பிறந்த தினம். அவருக்கு அவருக்கு மூணு ஏழு செட் ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் எம் ஆர் ராதா அவர்கள் எம்ஜி ராமச்சந்திரனை துப்பாக்கியால் காயம்படுத்தினார், சுட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஒரு ஏழு அவர் உயிர் பொழைச்சது, இறந்தது, மறைஞ்சது எண்பத்தேழில் எண்பத்தேழில் ஆண்டில் இறந்து இறந்து போனார். அதுக்கு ஒரு ஏழு, அப்போ ரெண்டு ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு எண்பத்தேழு. ஒன்றாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பிறந்தார். ஒன்றாம் மாதம் பதினேழாம் தேதி. அங்கே ஒரு ஏழு, மூணு ஏழு செட் ஆகுது. நாங்கள் எந்த பாஷாலேயோ, மலையாளியா பாஷாலேயோ, தெலுங்கு பாஷாலேயோ, ஹிந்தி பாஷாலேயோ, இங்கிலீஷ் பாஷாலேயோ, சிங்கள பாஷாலேயோ எழுதினாலும் எம்ஜிஆர்னு வாரது மூணு எழுத்து இங்கிலீஷில் தான். தமிழில் எழுதினாலும் எம்ஜிஆர் எம்ஜிஆர் இந்த பேஸ்கட்டில் அடிச்சிருக்கேன் தலைவரோட பேர்.
தமிழ்ல எழுதினாலே கோல்டு.
தமிழில் எழுதினாலும், சிங்களத்தில் எழுதினாலும், தெலுங்கில் எழுதினாலும், மலையாளத்தில் எழுதினாலும், ஹிந்தியில் எழுதினாலும் எம்ஜிஆர் சுருக்கம் போனால். தமிழில் வரும் மற்றவங்களோட பேருக்கு ஆனா இம்மண்ண மாவன அம்மா ஆனா.
எஸ்ஸுக்கு என்ன அர்த்தம்? எஸ்ஸுக்கு என்ன அர்த்தம்?
எஸ் எஸ்ன்றது என் பேர். என் அப்பாட பேர் வந்து சுப்பையா. என் எஸ் எஸ்ன்றது சுப்பையா மாணிக்கம், எஸ் மாணிக்கம். இந்த எஸ் அடிச்சிருக்கு, எஸ் மாணிக்கம். ஆனால் என் பேர் சொன்னால் யாருக்கும் தெரியா? எம்ஜிஆர்னா தான் உலகமே தெரியும். பேர் சொன்னால் தெரியா? பேரை சொல்லி யார் சரி வந்து கேட்டால் நாங்கள் காணலன்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆர்னு சொன்னால் உலகமே சொல்லுவாங்க, இந்த இருக்காரு, வேலைக்கு போனார், அங்கிட்டு போனார், இங்கிட்டு போனாருன்னு. இன்றைக்கி பார்லிமெண்ட்டில் ஒரு மந்திரி வந்திருக்காரு. யாருக்கிட்ட சரி சொல்லி பாலித்தன் ஒரு மந்திரி வந்திருக்காரு, உனக்கு தெரியுமான்னு கேட்டால் யார் அவர்? கௌதமாயா அப்படி சொல்லி தான் கேட்பான். முனாதபான் தன்னது தெரியாதா உனக்கு? தன்னாபான் தெரியா மச்சான். அப்போ எம்ஜிஆர் அண்ணனை தெரியும். அம்மாட்டோட அவரை தெரியாத உலகம் இருக்கா? German, Canada, Pakistan, London, Singapore, American, Russian, சைனாலேருந்து கூட அவரை தேடி வாரு. நான் கான்வென்ட் பஜாரில் போட்டோ அடிப்பாங்க. போலீஸ் ஆமி எல்லாம் அவருக்கு சரியாக ஆதரவு. மக்களே அவரை அணைச்சிக்கிடுவார். வாழ்ந்து அவரமாய் வாழணும் மச்சான். ஏன் தெரியுமா? பாருங்க, அது ஒரு கடவுளோட பொக்கிஷம், ரத்தத்தின் ரத்தம். பாருங்க, எனக்கு அம்மா அப்பா அண்ணன் தம்பி.